எழுபது ஆண்டு ஆலமரம் அது எப்படிலாம் இன்னைக்கு வந்து பாவம் அந்த என்ன சொல்கிறது, கம்பளி பூச்சி பூந்துருச்சுன்னா எப்படி நெளியுமா அந்த மாதிரி நெளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறோம், என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியல அவங்களுக்கு. என்னடா இவங்களுக்கு என்ன தடை போட்டாலும் இவங்க வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு வாரம் ப்ரீ பிளான் பண்ணிட்டோம், இந்த மாநாடை வந்து எப்படி அவங்க பிளான் பண்ண மாதிரி நடத்திடுறாங்க பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அதை விட பிரம்மாண்டமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட ஒரு பிளான் கிடையாது. எந்த பக்கம் போனாலும் அணங்கட்ட முடியல. இப்போ இந்த மாநாட்டுக்கு திமுகலேருந்து யாரும் போயிடக்கூடாதுன்ற பதட்டத்தில் இருக்காங்க. முக்கியமாக திமுக இருபத்தொன்னாம் தேதி எங்கேயும் போயிடக்கூடாது, நீங்கள் லீவ் போட்டிருங்க, இதில் வந்து விருது கொடுக்குறோம், எதுக்கு ஓரலை தமிழ்நாட்டில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கு விருது கொடுக்குறோம், விருந்து கொடுக்குறோன்றாங்க. கறி விருந்து, என்ன விருந்துன்னு உங்களுக்கே தெரியும், பாட்டிலாம் வைப்பாங்க. விருந்து கொடுத்து அவங்கள லாக். அடுத்த வாரம் பாருங்க, இதுதான் மாநாடு மட்டும்தான், வேற எந்த பிரேக்கிங் நியூஸும் கிடையாது. நேஷனல் மீடியா வரைக்கும் இன்னைக்கு கவரேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாடு இது. மாநாடுல திருவிழா, தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய திருவிழா. ரசிகர்கள் கூட்டமா வரான்னா அவன் ஓட்ட போட மாட்டானா? இது பைத்தியகாரத்தனமான வாதமா இல்ல? ஒரு நாள் லீவை போட்டு சொந்த காசுல இங்கிருந்து செலவு பண்ணி அங்க வந்து ஒரு நாள் அவ்வளவு கூட்டத்தால நான் தலைவனை பார்க்கணும்னு நினைக்கிறவன் ஆறு மணிக்கு எழுந்து போய் நின்று பூத்துல லைன்ல நின்று ஓட்டு போட மாட்டான். அங்க வந்து உனக்கு சூரியனுக்கா போறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? முதல்ல நீ போய் முதல்வரை பார்த்துட்டு வந்து இவ்வளோ பேச்சு பேசுறதா, இவ்வளோ விமர்சனம் வந்தாலும் பரவாயில்ல நீ பேசுறேன்னா அந்த அளவுக்கு அமௌண்ட் பெருசுன்னு அர்த்தம். அண்ணன் ஆக்சுவலாக வந்து அவரை நம்பி வர எல்லாருக்கும் நாமம் போடுறாரு. நாம் தமிழர் கட்சின்னு போய் இப்போ நாமம் போடுற கட்சின்னு ஆகிப்போச்சு. முக்கியமாக ஒரு ஒரு தேர்தலையும் நாம் தமிழர் ஜெயிச்சிடக்கூடாதுன்றது சீமானன்னு நல்லா வேலை செய்யறான்றது அவங்க கூட இருந்து வெளியே வந்து தான் பேசுறாங்க, நம்ம பேசல. கூட இருக்கிறவங்க யாருமே வளரும்.
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு naresh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
வர இருபத்தி ஒன்றாம் தேதி மாநாடுக்கு ஆல்மோஸ்ட் நெருங்கியாச்சு. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில சதி வேலைகள் ஏதாவது நடக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கேள்வியா இருக்கு. என்ன வேலைகள் நடக்குது அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏதாவது dmk பின்னணி ஏதாவது பண்றாங்களா, இல்லை உள்ளடிகளிலே ஏதாவது வேலைகள் நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏதாவது நடக்குதா, இல்லை அது ஒரு பிம்பம் மட்டும்தானா?
அந்த ஒரு எழுபது ஆண்டு ஆலமரம் அது எப்படிலாம் இன்னைக்கு வந்து பாவம் அந்த என்ன சொல்கிறது, ஏதாவது ட்ரெஸ்ஸுக்குள்ளே நமக்குள்ளே புழு குழு ஏதாவது பூந்துருச்சுன்னு வச்சுங்களேன், கம்பளி பூச்சி பூந்துருச்சுன்னா எப்படி நெளியுமா அந்த மாதிரி நெளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறோம், என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியல அவங்களுக்கு. இன்னொன்று வயிற்றுச்சல் அதிகமாகிடுச்சு. என்னடா இவங்களுக்கு என்ன தடை போட்டாலும் இவங்க வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு வாரம் ப்ரீ பிளான் பண்ணிட்டோம், இந்த மாநாடை வந்து எப்படி அவங்க பிளான் பண்ண மாதிரி நடத்திடுறாங்க பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அதை விட பிரம்மாண்டமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட ஒரு பிளான் கிடையாது, ஏ டு ஜெட் பிளான் வச்சுருக்காங்க. அதனால் எந்த பக்கம் போனாலும் அணங்கட்ட முடியல. இப்போ இந்த மாநாட்டுக்கு திமுகலேருந்து யாரும் போயிடக்கூடாதுன்ற பதட்டத்தில் இருக்காங்க. முக்கியமாக திமுக. தெரியுமா உங்களுக்கு, சென்னையில் என்னோட நண்பர் ஒருத்தர் கால் பண்ணார். திமுகவில் பூத் லெவல் ஏஜென்ட்டு டூவில் இருக்கார், பிஎல்ஏ டூவில் இருக்கார். இது வரைக்கும் எங்களுக்கு பட்டுவாடா பண்ணுறதுக்கு கூப்பிடுவாங்க தேர்தல் சமயத்தில்.
இப்போ போலிங் அன்னைக்கு கூப்பிடுவாங்க. இது தானே எங்களை மதிக்கிற மதிப்பு. இப்போ என்னடான்னா இருபத்தொன்னாந்தேதி எங்கே எங்கேயும் போயிடக்கூடாது, நீங்கள் லீவ் போட்டிருங்க, இதில் வந்து விருது கொடுக்குறோம். எதுக்கு? ஓரலை தமிழ்நாட்டில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கு விருது கொடுக்குறோம், விருந்து கொடுக்குறோன்றாங்க. கறி விருந்து, என்ன விருந்துன்னு உங்களுக்கே தெரியும், பாட்டிலாம் வைப்பாங்க. விருந்து கொடுத்து அவங்கள லாக் பண்ணுறாங்களா இருபத்தோராம் தேதி எங்கேயும் போயிடக்கூடாதுப்பா, ஆஃபீஸ்லாம் லீவ் போட்டுருங்க, என்ன இருந்தாலும்.
தமிழ்நாடுல இருக்கக்கூடிய எல்லா ஆட்களையும் சென்னை வர சொல்லி.
இது வந்து நான் சென்னையில் ஒரு ஒரு டீம் வந்து எனக்கு பேசுனது எனக்கு தகவல் வந்துருச்சு. விசாரிக்க போனால் நிறைய இடங்கள்ல இந்த வேலையை பார்த்துருக்காங்க. என்னன்னா திமுக காரங்க யாரும் அந்த மாநாட்டுக்கு போயிடக்கூடாது. ஏன்னா இங்கே நீங்கள் முப்பது வயசுக்கு மேலே யாரையுமே திமுக நம்ப முடியல. முப்பது வயசுக்கு கீழே இருக்கிற பசங்களை யாரையுமே நம்ப முடியல. இவங்க பூத் லெவல் ஏஜென்ட்டாக கூட்டு போய் உட்கார வச்சாலும் அவங்க தவெக வேலை பார்ப்பான் போல. அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள அந்த அளவுக்கு ஊறி போச்சு. ஏன்னா உங்க மேல வெறுப்பு பொதுமக்களுக்கோ மற்ற கட்சியினருக்கோ மட்டும் இல்லை, உங்க கட்சிக்காரங்களுக்கு காண்டில் தான் இருக்காங்க. அவங்களையெல்லாம் நீங்க எப்படி தக்க வைக்க போறீங்கன்றது எனக்கு தெரியல. இந்த மாநாடு வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்றது தான் பெரிய ஒரு டாக்கா போக போகுது. முக்கியமாக சொல்லணும்னா இந்த மாநாட்டில் விஜய் நான் பேச போகிற அந்த ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, அணுகுண்டது. ஒவ்வொரு நிமிஷமும் அவர் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு பதில் கூட இல்லாமல் திண்டாட போகிறாங்க. இந்த அறிவாலயத்தோட அல்சேஷன்லாம் சிலர் இருப்பாங்கல்ல, எலும்பு துண்டுலேயே வந்து நீ வீடெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கான், அந்த எலும்பு துண்டெல்லாம் தூக்கி போட்டு அவங்க எல்லாம் உட்காந்து ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க ஒரு வாரமாக, எதை பேசினா எப்படி கொடுக்கலாம், சம்பந்தமே இல்லாம எப்படி முட்டு கொடுக்கலாம், இப்படிலாம் உட்காந்து பிளான் பண்ணி இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் பாருங்க, இதுதான் மாநாடு மட்டும்தான், வேற எந்த பிரேக்கிங் நியூஸும் கிடையாது. முயற்சிலாம் நடக்கும். இப்போ எப்படி இந்த கட்சிக்காரங்களை தக்க வைக்கிறதுக்கு சில முயற்சிகள் நடக்குது, அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, அன்னைக்குன்னு பார்த்து முதல்வர் ஏதாவது நிகழ்ச்சி நடத்துவார், துணை முதல்வர் எங்கேயாவது போய் ஏதாவது ஒன்று பண்ணுவார். அதற்கு வந்து மீடியாவோட அட்டென்ஷன் கிடைக்கணும், live எல்லாம் அங்கே போகாமல் இங்கே வரணும்னு தடுக்கவே முடியாது. நேஷனல் மீடியா வரைக்கும் இன்னைக்கு கவரேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாடு இது. மாநாடுல திருவிழா, தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய திருவிழா. பெங்களூர்ல இருந்து பஸ் கிடைக்கல, ஹைதராபாத்ல இருந்து பஸ் கிடைக்கல, இதெல்லாம் டைரக்ட் பஸ்ஸஸ் இருக்கக்கூடிய வீக் டேல பஸ் கிடைக்கல, புக் பண்ண முடியல, ட்ரெயின் கிடைக்கல, எல்லாமே ஃபுல்லு. எல்லா பக்கத்துல இருந்தும் வரான் மாநாட்டுக்கு. ஃபாரின்ல இருந்து வந்து உட்காந்துருக்காங்க பிரதர் மாநாட்டுக்கு. லட்சக்கணக்கான பேர் ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து வந்து உட்காந்துருக்காங்க. ஒரு வாரம் லீவ் போட்டு வந்து உட்காந்துருக்காங்க. ஒரு ரூம் கிடைக்காது உங்களுக்கு மதுரையில். இல்லை, நாங்கள் ரூம் தேடுறோம். ரூம் எங்கே தெரியுமா கிடைக்குது? திண்டுக்கல், பழனி, இல்லைன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா திருச்சி, இங்கே தான் ரூம் கிடைக்கும். மதுரையை சுற்றி எங்கேயுமே ரூம் கிடைக்காது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு மாநாடு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எங்கேயும் நடந்தது கிடையாது. மாநாட்டு வர வரவங்களுடைய பாதுகாப்பை பற்றி கவலைப்படுற ஒரு தலைவனை இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. கர்ப்பிணி பெண்கள் வராதிங்க, வயதானவர்கள் வராதிங்க, குழந்தைகள் வராதிங்க, மாணவர்கள் மாற்றுத்திறனாளிகள் வராதிங்க. உங்களுடைய கஷ்டம் நீங்கள் வீட்டில இருந்து நேரில் பார்த்துக்குங்க, நீங்கள் இங்கே வந்து கஷ்டப்படாதீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் சொல்லுங்க பார்க்கலாம். வயதானவர்களை இங்கே லோடு வண்டியில, குப்பை வண்டியில அவர்களை மதிக்காம குப்பைகள் மாதிரி கூட்டிட்டு போய் நூறுக்கும் இரநூறுக்கும் அவங்களை வெயிலில் உட்கார வச்சு கஷ்டப்படுத்தி அந்த நூறு இரநூறு கூட கையில கொடுக்காம ஏமாத்தி அனுப்பக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் இன்னைக்கு இவங்க கிட்ட இருந்து கத்துக்கணும். தான் சொந்த காசை போட்டு இவ்வளவு தூரம் வந்து நிக்கிறான்ல, ஒவ்வொருத்தனும் உணர்வு பூர்வமா வரான். வர எல்லாரும் சும்மா இல்லை. இங்க இன்னொன்னு கேட்கணும்னு நினைக்கிறேன், ரசிகர்கள் கூட்டமா வரான்னா அவன் ஓட்டை போட மாட்டானா? இது பைத்தியகாரத்தனமான வாதமா இல்லை?
ஒரு நாள் லீவை போட்டு சொந்த காசுல இங்கிருந்து செலவு பண்ணி அங்கே வந்து ஒரு நாள் அவ்வளோ கூட்டத்தில் அந்த தலைவனை பார்க்கணும்னு நினைக்கிறவன் ஆறு மணிக்கு எழுந்து போய் நின்று பூத்தில் லைனில் நின்று ஓட்டு போட மாட்டான். அங்கே வந்து உனக்கு சூரியனுக்கா போகிறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்க. உனக்கு ஓட்டு போடுறவன் எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி அங்கே போக போகிறான்? இந்த கூட்டம் ஓட்டா மாறுமா, கூட்டம் ஓட்டா வருமா, இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமான வாதம். இந்த கூட்டம் தான் ஓட்டா மாறும், இந்த கூட்டம் தான் உங்களுக்கும் ஓட்டு போட்டிருக்கு.
இல்லை.
அவங்க அவ்வளோ கொச்சப்படுத்துறீங்க, ரசிகர்கள்ன்றீங்க, இவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்றீங்க. இதில் வேற சிலர்லாம் மேடையில் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க அணில் குஞ்சுகள்ன்ட்டு. இந்த அணில் குஞ்சுகள்ன்ற வார்த்தையெல்லாம் வந்து ஒரு தேர்ட் கிரேடு சோசியல் மீடியாவில் உட்காந்து ஃபேக் அடியில் எழுதக்கூடியவன் பேசுறதெல்லாம் தூக்கிட்டு வந்து ஒருத்தர் மேடையில் பேசுறாருன்னா அவர் எந்த ஒரு தரம் தாழ்ந்து போயிட்டாருன்றதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்படி தான் பதட்டத்தில் இருக்காங்க. இது வந்து ஹைட்ரஜன் கேஸ் அடித்த ஒரு மிகப்பெரிய மாசான பலூன். திமுக என்ன நினைக்குது தெரியுமா? இந்த பலூனை அமுக்கி பிடிச்சி யாருக்கும் தெரியாமல் மறைச்சிடலாம்னு நினைக்குது. அது வெடிச்சா என்ன ஆகும் தெரியல? ஹைட்ரஜன் கேஸோட ப்ராப்பர்ட்டிஸ் தெரியுமா உங்களுக்கு? அதோட தன்மை என்னன்னா லைட் கேஸ், இருக்கிறதுல லைட்டான கேஸ். அதனால தான் அதை வந்து பலூன் அடித்து அது வானத்தை நோக்கி பறக்குது. அது என்ன வெடிச்சா தெரியுமா? ஹைட்ரஜன் கேஸ் எரியும் பொழுது அது எரியிற அந்த ஃப்ளேமே தெரியாது கண்ணுக்கு. உங் நீங்கள் எரியறீங்க, உங்கள் பக்கத்தில் ஹைட்ரஜன் கேஸ் வந்து ஃபயர் ஆகுதுன்னா கேஸ் எரியறது தெரியாது, உங்கள் உடம்பு எரியறதோ இல்லை ட்ரெஸ் எரியறதோ தான் தெரியும். அந்த அளவுக்கு நாசகரமான ஒரு ஒரு பிளாஸ்ட்டை பண்ணக்கூடிய ஒரு கேஸ் அது. அந்த பலூனை நீங்கள் கவட்டைக்குள்ளே வச்சு மறைச்சிடலான்னு பார்க்குறீங்க, அது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது உங்களையும் தூக்கிக்கிட்டு தான் மேலே பறக்கும், பார்க்க தான் போகிறீங்க.
ஓகே, இப்போ மூவாயிரத்தி ஐநூறு போலீஸார் வந்து பாதுகாப்பு பணிகளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ கவுண்டிங் வந்து ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு கவுண்டிங்கை வந்து பெர்மிஷன் வாங்குறப்ப பொதுச் செயலாளர் bussy anand வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்றரை லட்சம் பேர் வர்றதுக்கு மூவாயிரத்தி ஐநூறு போலீஸ் அப்படிங்கிறது சரியான பாதுகாப்பா?
ஆக்சுவலாக வந்து இன்னும் நிறைய மா காவல்துறை அதிகாரிகளுக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். மாநாட்டை அட்டன் பண்ணி விஜயண்ணாவை பார்த்து அந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிறதுக்கான அவங்களுடைய விருப்பம் அது. நிறைய காவல்துறை விருப்பம் இருக்கும். ஸோ ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேருன்றது ரொம்ப சொற்பமான ஒரு நம்பர்ஸ் தான்.
ஒன்றரை லட்சம் பேருக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேர் பத்தாதா?
இது நீங்கள் வந்து இன்னைக்கு ஒன்றரை லட்சம் பேர் வராது பிரதர், உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஸோ சொன்னது தான் அது நம்பர்ஸ். அதுக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான் எங்களால் டிப்ளை பண்ண முடியும் அப்படின்ட்டாங்க. ஏன்னா ஒரு வாரத்தில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால் மூவாயிரத்தி ஐநூறு பேர் இன்றைக்கி போட்டிருக்காங்க. அது எந்த மூலைக்கு நினைக்கிறீங்க? அது ஒன்றுமே பத்தாது. அங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய எல்லாருக்குமே பாதுகாப்பு தாவேக்காவுடைய தோழர்கள் தான். அவங்க தான் அரணா நிற்க போகிறாங்க. எல்லா பக்கத்திலும் பாதுகாப்பு கொடுக்கறதுலேருந்து மருத்துவ வசதியிலேருந்து அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து அப்படின்னா ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு ஒரு தனி பாதை போட்டு அது வழிநடத்துறதுக்கு ஆயிரக்கணக்கான டாக்டர்ஸையும் செவிலியர்ஸையும் போட்டுட்டு நடமாடும் கிளினிக் அங்கே நடத்திக்கிட்டு ஒரு மினி கவர்மெண்ட்டே அங்கே நடக்குது. ஒரு மாநாட்டுக்கு ஒரு நகரத்தில் என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கணுமோ அது மொத்தத்தையும் அங்கே இறக்கிருக்காங்க. தண்ணி, டாய்லெட் ஃபெசிலிட்டியிலேருந்து எமர்ஜென்சினா என்ன பண்ணணும், இது எல்லாத்துக்குமே பசங்களுக்கு வாலண்டியர்ஸுக்கு இருபதாயிரம் பேர் அங்கே வாலண்டியர்ஸாக போட்டு இந்த மாநாட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறு போலீஸ் கொடுக்குறீங்க, போலீஸ் இருக்கட்டும், அவர்களையும் மாநாட்டில் ஒரு கணக்காக வந்து அவங்களும் பார்த்துட்டு போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர்களுக்கும் சேர்த்து இந்த மாநாட்டில் உதவி செய்கிறதுக்கு தொண்டர்கள், தோழர்கள் வாலண்டியர்ஸாக இருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய மாஸ். சில கட்சிகளுக்கெல்லாம் இருபதாயிரம் பேர் கூட்டி மாநாடு நடத்தக்கவே வந்து இங்கே முடியாது. ஆனால் ஒரு வாலண்டியர்ஸை இருபதாயிரம் பேரை வச்சு இன்றைக்கி நடத்தக்கூடிய அளவுக்கு இந்த மாநாடு பிளான் பண்ணி ரொம்ப திட்டமிட்டு ரொம்ப திட்டமிட்டு விக்கிரவாண்டியை விட இது வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இருபது லட்சத்தை தாண்டி தான் இங்கே க்ரௌட் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
இதில் போன வாட்டியே எட்டு லட்சம் பேர் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
பன்னெண்டு லட்சம் பேர் காவல்துறை அவங்க டேட்டாலேருந்து சொன்னது பன்னெண்டு லட்சம் பேரை தாண்டி இருக்கு அப்படின்ட்டு அதை ஊடகத்தில் பேசுகிறாங்க, ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. இதே பாருங்க, இதே ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு இந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் விஜய் அவர்கள் என்ன பேசினார்ன்றதை தாண்டி இதை சொல்லுவாங்க, இது ஃபெயிலியருங்க, இந்த மாநாடு ஒன்றுமே இல்லைங்க, விக்கிரவாண்டியாவது பரவாயில்லைங்க, விக்கிரவாண்டி ஒன்றுமே இல்லைன்னு சொன்னவங்களா விக்கிரவாண்டியாவது பரவாயில்லைங்க, இது ஒன்றுமே இல்லைன்னு வாய் கூசாமல் பேசுவாங்க. இப்படி தான் பேச போகிறாங்க உட்காந்துக்கிட்டு, அவங்க கிட்ட பேசுறதுக்கு வேற இல்லை.
இல்லை, இருபது லட்சம் பேர் கவுண்ட் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா இருக்கு.
கண்டிப்பாக அதுக்காக தான் கிட்டத்தட்ட எழுநூறு ஏக்கர், நீங்கள் வந்து ஐநூறு ஏக்கர் மாநாட்டு திடலுக்கு தாண்டி ஒரு நாலு ஸ்லாட் இப்போ பார்க்கிங் போட்டிருக்காங்க. ஏன்னா பார்க்கிங் அப்படின்றது ஒரு ஒரு இனிஷியல் ஸ்டேஜ். நீங்கள் வந்து அங்கே வரக்கூடிய மாநாட்டுக்கு வரக்கூடியவங்க வர வண்டிகளை ஒரு இடத்துல விட்டால் தான் அவங்களே வந்து மாநாட்டு திடலுக்கு போக முடியும். இவங்க வரவங்களே போகிறதுக்கு வழி இல்லாமல் ஹைவேல நின்றுட்டாங்க அப்படின்னா அந்த ஹைவேலுக்கு அப்புறம் அந்த ஹைவேவும் ரன் ஆகாது, அதுக்கப்புறம் உள்ளே போகிறவங்களும் போக முடியாது, வெளியே போகிறவங்களும் போக முடியாது. ஸோ அந்த பார்க்கிங்கே வந்து ரொம்ப பிளான் பண்ணி நாலு இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு பார்க்கிங் ஸ்லாட்டாக ஃபில்லாக ஃபில்லாக அடுத்த அடுத்த ஸ்லாட்டுக்கு வந்து போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. வாட்ச் டவர்ஸும் போட்டிருக்காங்க. ஒரு ஒரு பார்க்கிங் ஸ்லாட்ஸ்லேயும் அம்யூனிட்டிஸ் இருக்குது, டாய்லெட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ தொண்டர்களுக்கு தளபதி விஜய் அண்ணா கிட்டேருந்து வந்த அறிக்கை என்னன்னா, தயவு செய்து பாதுகாப்பாக மாநாட்டுக்கு வந்து நீங்கள் போங்க, தனிப்பட்ட முறையில் எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க, டூ வீலர்ஸில் வராதிங்க அப்படின்றத தெளிவாக அவங்க கேட்டிருக்காங்க.
ஏன் ப்ரோ டூ வீலர்ஸில் வந்தால் என்ன பிரச்சனை ஆகுது?
இல்லை, சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் நம்ம போன முறையே பார்த்தோம்.
இல்லை, டூ வீலர்ஸ் வந்தால் long travel two two wheelers அந்த மாதிரி,
இல்லை இல்லை இங்கே லோக்கல்லையும் அந்த பேரணியாக வர்றது, இந்த கொடியை தூக்கிக்கிட்டு வந்து வர்றது, இதெல்லாம் உங்கள் உயிருக்கு ஆபத்து, அதை செய்யாதீங்க அப்படின்னு தவிர்க்கிறாரு. இங்கே என்ன பண்ணுவாங்க?
ஏன்னா ஒருத்தர் பிரேக் அடித்தா பின்னாடி வந்து இடிக்கிறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸா?
இல்லை இல்லை சில சில விஷயங்கள் நம்ம தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது பிரதர். அதை வந்து என்னதான் சொன்னாலும் ஒரு உணர்வு பூர்வத்தில் ஒரு உணர்ச்சி மிகுதியில் சிலர் செய்ய தான் செய்வாங்க. அதை தடுக்கிறதுக்கும் ஒரு தலைவர் பேசுகிறாரு அப்படின்னா அவருடைய உணர்வை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்யறதுனால சில விபத்துகள் ஆகலாம், அந்த வாய்ப்பை நம்ம கொடுக்கக்கூடாது, அதை தவிர்த்துருங்க அப்படின்றாங்க. ஹைரார்கியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எலிமினேஷன் வரும். ஃபஸ்ட்டு எலிமினேஷன் நீங்கள் அதுக்கப்புறம் தான் சப்ஸ்டியூஷனுக்கு போவாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டே நீங்கள் அந்த அந்த ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே தடுத்துறது தான் முதல் நல்ல ஒரு இதுவாக இருக்கும். ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லுவோம். ஸோ அதை தான் வந்து முன்கூட்டியே அதை சொல்கிறாங்க. ஸோ அதை தவிர்க்கணும். கூட்டம் மாநாட்டு திடல் அப்படின்றது நம்ம வந்து இவ்வளவு தான் வரும் அப்படின்றத நம்ம பிளான் பண்ணி வைக்கிறோம். பட் ஆனால் அதை தாண்டி தான் இங்கே கூட்டம் வரப்போகுது. ஏன்னா காலி சேர்ல நீங்கள் பார்க்கவே முடியாது. நிறைய ட்ரோன் வீடியோஸ்லாம் வரும், நீங்கள் பாருங்கள், சிரிப்பாக இருக்கும். மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோஸ்லாம் அப்புறம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சேர் காலியாக இருக்கும், இடம் காலியாக இருக்குன்ற பேச்சே இல்லை. போன முறை ரோடு வரைக்கும் நின்றுக்கிட்டு இருந்தான், கடைசி வரைக்கும் மாநாட்டு திடலுக்கு வர முடியாமல் அப்படியே திரும்பி போனவங்களாம் இருக்காங்க. நம்ம அதையும் பார்த்தோம். இந்த முறை அதற்கு வழி இல்லாமல் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடமா தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. வரக்கூடியவர்கள் கூட்ட நெரிசலில் ரொம்ப சிக்காமல் அவங்க ஆர்வ மிகுதியில் கத்தி கூச்சல் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி உங்களுடைய ஹெல்த்தை வந்து இது பண்ணாமல் நீங்கள் பொறுமையாக வந்து தளபதியை பாருங்கள், அவர் பேச்சை கேளுங்க.
அந்த நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க அப்படின்றத தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாகவும் நான் இங்கே முன்வைக்க விரும்புகிறேன்.
ரொம்ப மோதல் முத்திருச்சோ சீமான் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் உண்டான அந்த விமர்சன மோதல். விஜய் அவர்கள் இதை பத்தி எதுவுமே பேசல, சீமான் அவர்கள் தொடர்ச்சியா பேசிட்டு வர்றது அப்படிங்கிறது இப்ப கடைசியா பேசின மேடையில கூட டிவிகே டிவிகே அப்படிங்கிற மாதிரி சொன்னது. கொள்கை என்னன்னு கேட்டா தலைவரோட பேரை வந்து சொல்றது. அதற்கப்புறம் வந்து இன்னும் நான்கு மாதங்கள்ல சிவனாட்டத்தை விட சீமான் ஆட்டம் ரொம்ப உக்கிரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுனது அப்படிங்கிறது வந்து ம் இல்ல தனியா ஆனாலுமே முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டுகள் ப்ரூவ்டு.
அவர் தனியாக தான் ஆடிக்கிட்டு இருக்கணும், அவர் தனியாக தான் ஆடிக்கிட்டு இருக்கணும். ஆக்சுவலாக அவர் ம் சரி, அந்த முப்பத்தஞ்சு லோ லட்சம் ஓட்டுல போன முறை பிரச்சாரத்தில் மைக்கு சின்னத்தை எடுத்துக்கிட்டு இவங்க என்ன பேசுனாங்க ஞாபகம் இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளும்
விஜய் அண்ணா கோட் படத்துக்கு பாட்டு ரிலீஸ் பண்ணது சீமானனுக்காக தான். மைக்கு சின்னம் மைக்கு எடுக்கவா நான் வந்து வரவா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பேசிட்டாருன்னு இதே வாய்கள் பேசிச்சா இல்லையா? அந்த பேச்சு வேணும், அந்த விளம்பரம் உங்களுக்கு வேணும். ஆனால் இன்னைக்கு அவர் வந்தாக்கா உங்களுக்கு எதிரி. அதுவும் எப்போலேருந்து நீங்கள் போய் ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம். இப்படி ஒரு பிழைப்புவாதியை நாம் தமிழர் கட்சியினரே இன்னைக்கு வந்து தோல் உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நிறைய இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கோம். கட்சியை விட்டு வெளியே வந்தவங்க பேசுறதெல்லாம் நம்ம புறந்தள்ள முடியாது. அதை வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து பொருத்தி பார்க்க தான் வேணும். இந்த தலைவர் நம்ம வந்து அவர் தலைவர்னு இத்தனை நாளாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களே சில விஷயங்கள்ல வந்து சீமானனோட முரண்படுறாங்க. முக்கியமாக இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, இந்த மேடை அவர் பேசின மேடை என்ன மேடை சொல்லுங்க பார்க்கலாம். திருச்சியில்
கட்சியினுடைய பொதுக்குழு,
திருச்சி மலைக்கோட்டையை யுனெஸ்கோ அங்கீகரிக்கப்பட்டதுனால அதை எதிர்த்து இவங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த பிரச்சனையே அவர் எதுக்காக அந்த மீட்டிங் போட்டாங்க, அந்த போராட்டம் பண்ணாங்கன்னது நீத்து போச்சு. காரணம் இவர் பேசின பேச்சு. நீங்க ஒன்று அதை யுனெஸ்கோ கொண்டு போன மத்திய அரசு எதிர்த்து பேசணும், இல்லைன்னா அதை கண்டுக்காத மாநில அரசை பற்றி பேசணும். தவெக எத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்தது? உங்களுக்கு என்ன பிரச்சனை? முதல்ல நீ போய் முதல்வரை பார்த்துட்டு வந்து இவ்வளோ பேச்சு பேசுறதா, இவ்வளோ விமர்சனம் வந்தாலும் பரவாயில்ல நீ பேசுறேன்னா அந்த அளவுக்கு அமௌண்ட் பெருசுன்னு அர்த்தம். அண்ணன் ஆக்சுவலாக வந்து அவரை நம்பி வர எல்லாருக்கும் நாமம் போடுறாரு. நாம் தமிழர் கட்சின்னு போய் இப்போ நாமம் போடுற கட்சின்னு ஆகிப்போச்சு. நாம் தமிழர் கட்சி நாமம் கட்சின்னு ஆகிப்போச்சு. ஏன்னா அவர் மட்டும் பிழைக்கணும் அப்படின்றத வந்து முக்கியமாக ஒரு ஒரு தேர்தலையும் நாம் தமிழர் ஜெயிச்சிடக்கூடாதுன்றது சீமானன்னு நல்லா வேலை செய்யறான்றது அவங்க கூட இருந்து வெளியே வந்து தான் பேசுறாங்க, நம்ம பேசல. கூட இருக்கிறவங்க யாருமே வளரக்கூடாது, நான் தான் நான் தான் நான் தான் வியூக வகுப்பாளரே இல்லாமல் நான் வேலை செய்வேன் அப்படின்னு வாய் கூசாம போய் சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு உங்களுக்கு வியூக வகுப்பாளரே இல்லையா?
ம்
நீங்களே எல்லாம் செஞ்சீங்களா? உங்க கட்சியில இருக்கிறவங்க யாருமே வேலை செய்யல, யாருக்கும் அறிவு இல்லை, நீங்களே தான் செய்றீங்களா? நான் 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 அவ்வளோ தற்பெருமை. சினிமாலேருந்து ஒருத்தன் வந்துடக்கூடாது. சரி கொள்கை கொள்கைன்னு கேட்டால் தளபதி தளபதினா தளபதி தளபதின்னு கேட்குதான். அண்ணனுடைய தளபதி வந்து கொஞ்சம் மோசமாக தான் போயிட்டு இருக்கு பாவம். அவருக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க. எங்களுக்கும் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் மதிக்கத்தக்க ஒரு தலைவர் தான். இயற்கை வளம் இது எல்லாத்தையும் பற்றி பேசும்போது அவருக்கு நாங்கள் ஆதரவாக நிற்கிறோம். அவருடைய கொள்கை என்னன்றது எனக்கு இன்னும் புரியல.
ஓகே.
தமிழ் தேசியம்னு சொல்கிறாரு, என்ன தனி நாடு கேட்குறாரா? இல்லை இல்லை, தமிழ் தேசியம்னா என்னன்றதை அவர் முதல்ல தெளிவுபடுத்துகிறோம்.
ம்
அவங்க கட்சியினர் கேட்டிங்கன்னா தெளிவாக தெரியாது. எல்லாரும் கேட்டால் வரவங்கெல்லாம் வாழலாம், ஆள்றது தமிழராக இருக்கணும். அப்போ இப்போ யார் ஆள்றதுட்டு இருக்கா கேட்டால் அவர் தெலுங்குறவங்க. சரி, இதுக்கு முன்னாடி ஆண்டவர் தெளிவான ஒரு நிலைப்பாடு கிடையாது.
ஓகே
ஒரு ஒரு நேரத்துலையும் ஒருத்தரை எடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்தர்கிட்ட பணம் வாங்கிட்டு ஒவ்வொருத்தரை எதிர்க்கிறது. இதுதான் ஒரு அரசியல் பிழைப்புவாதம்னு சொல்றது. உங்களை இது வரைக்கும் எந்த ஒரு விமர்சனம் வைக்காத ஒருத்தரை, இது வரைக்கும் ஆட்சிக்கு வராத ஒருத்தரை, கரை பிடியாத ஒருத்தரை நீங்க இவ்வளோ வன்மத்தோட தாக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாடு வழி தவறுச்சுன்னு அர்த்தம். உங்களுடைய தம்பிகளே உங்களை வந்து வசைப்பாட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட இருந்தவங்களாம் கூட இன்னைக்கு வெளியே வந்தாச்சு. நீங்க ஆரம்பிக்கும் போது நான் எழுதி தரேன், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர்ல போட்டியிட்ட வேட்பாளர்கள் நீங்க அந்த கட்சியில கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த கட்சியில போட்டியிட்ட வேட்பாளர்கள் இன்னைக்கு அந்த கட்சியில கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த கட்சியில போட்டியிட்ட வேட்பாளர்கள் இந்த கட்சியில கிடையாது. இன்னைக்கு புதுசு புதுசா வேட்பாளர்களை இருக்கிறீங்க, புதுசு புதுசா வர வாக்காளர்களை கவர்ந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு அதற்கும் வேட்டு வைக்கிறதுக்கு தளபதி வந்துட்டாரு. அதனால உங்களுக்கு காழ்ப்பு, அந்த காழ்ப்பை வேற ஒரு லாபத்துக்கு பயன்படுத்துறது இவ்வளோ பேசுறீங்க. உங்களுக்கு உங்களுடைய தரத்தை தாழ்த்தி தான் போறீங்க. அதாவது மூன்றாவது தரத்துல ஒரு ஃபேக் ஐடி உட்காந்து விமர்சனம் பண்ணக்கூடிய சில வார்த்தைகளை எடுத்துட்டு வந்து நீங்க மேடையில உட்காந்து நீங்க பேசுறீங்க அப்படின்னா அதற்கும் கைத்தட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்துக்காக நீங்க பேசுறீங்க. ஸோ ஒரு நல்ல என்டர்டெய்னர் அண்ணனுக்கு நானும் ஒரு கைத்தட்டு தட்டிக்கிட்டு அவர் அரசியலில் வந்து அவர் நம்பி வரவங்களுக்கு இன்னமும் துரோகம் செய்ய வேணாம்னு ஒரு வேண்டுகோளையும் வச்சுக்கிட்டு அவரை பற்றி பேசுறதை நிப்பாட்டணும்னு நினைக்கிறேன்.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் பேசணும். மாநாடு முடிஞ்சு பல அப்டேட்டான விஷயங்களை தொடர்ச்சியாக பேசலாம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக நன்றி.